ஹெல்த்தாக சாப்பிடுங்க, ஜங்க் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ஜங்க் ஃபுட் எடுத்துக்கணும்னு தோணுச்சுன்னா கேலரிஸில் ஒரு அளவாக எடுத்துக்கோங்க. அளவுக்கு மீறி சாப்பிடாதீங்க. அளவுக்கு மீறி சாப்பிட்டு ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா வெயிட் குறையாது. என் வெயிட் குறையல, உங்கள் ஒர்க் அவுட் பார்த்தது நான் பண்ணேன், ஆனால் வெயிட் குறையல அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஃபுட்டில் தான் ஏதோ ப்ராப்ளம் பண்ணுறீங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு கேலரிஸ்குள்ளே ஃபுட் எடுத்துக்கோங்க. தண்ணி நிறையா குடிங்க. நீராகாரமான காய்கறிகள்லாம் நிறையா எடுத்துக்கோங்க. ஓகேவா? சுகர் வந்து கட் பண்ணிங்க. ஜூஸ் போட்டு குடிச்சிங்க அப்படின்னா சுகரை கட் பண்ணிடுங்க. ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டே 19 ஆச்சு. இன்னும் 11 நாள் தான் இருக்குது. நம்ம முக்கால்வாசி நாள் கடந்தாச்சு. இன்னும் இன்றைக்கி ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒர்க் அவுட்டை வந்து விடாமல் ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு சிலர் கேர்ள்ஸ் வந்து வீட்டு வேலை அப்படி இப்படின்னு சொல்லி டைம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி ஒர்க் அவுட் பண்ண மாட்டாங்க. தயவு செஞ்சு உங்கள் ஹெல்த்துக்கு உங்கள் உடம்புக்கு பார்த்துக்கோங்க. மற்றவங்களுக்கு வேலை செஞ்சுட்டே இருக்காமல் உங்களோட உடம்புக்கும் நல்லது நினைங்க. ஒரு அரை மணி நேரமாவதும் ஒதுக்கி உங்கள் உடம்பு பாதுகாப்புக்காக உங்கள் ஹெல்த்துக்காக டெய்லியும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஓகேவா? இன்றைக்கி நம்ம 4 ஒர்க் அவுட் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம 4 ஒர்க் அவுட் போதும். இன்றைக்கி 4 ஒர்க் அவுட் பார்க்கலாம். ரெடியா? வாங்க. ஃபஸ்ட்டு வார்ம் அப் பண்ணிக்கோங்க. ஒர்க் அவுட்க்கு முன்னாடி வார்ம் அப் வந்து ஒரு 10 நிமிஷம் போதும். ஒரு 10 நிமிஷம் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒர்க் அவுட் முடிச்சோன்னே ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். இப்போ ஒர்க் அவுட் வந்து ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட் பார்க்கலாம். நல்லா வார்ம் அப் பண்ணிவிட்டு ரெடியாக இருந்துக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்குவாட் வித் லஞ்சஸ் பண்ண போகிறோம். இப்படி ஸ்குவாட் பண்ணிவிட்டு இப்படி பண்ணணும். ஓகேவா? இப்படி கால் மாற்றி மாற்றி பண்ணுங்க. இப்படி ஒரு 15 டைம் பண்ணுங்க. ஓகேவா? பண்ண முடியலன்னா நீங்கள் 10 டைம் பண்ணால் போதும். நீங்கள் பண்ணும்போது கால் பெயின் ஆச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க.
அப்போ தான் அடுத்த செட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, ரெண்டாவது work out. Second work out பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஒர்க் அவுட் வந்து டபுள் ஒர்க் அவுட் மாதிரி பண்ணுறோம். ஓகேவா? இப்போ வந்து jumping jacks with leg up down. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு 10 அப்படி இல்லைன்னா 20 டைம் பண்ணுங்கள். இப்படி பண்ணிட்டு இது 15 டைம் அப்படி இல்லைன்னா 20 டைம் முடிஞ்சால் 20 டைம் பண்ணுங்கள். 3 இல்லைன்னா 4 செட் பண்ணுங்கள். ஓகேவா? மூணாவது ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளோரில் தான் பண்ணுறோம். இந்த மாதிரி உட்காந்துக்கோங்க. கை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உடம்பு இப்படி சாய்ச்சி வச்சுக்கணும். இப்படி வைக்கக்கூடாது. இப்படி வச்சா நம்ம பண்ண முடியாது. இப்படி வச்சுட்டு ஒரு கால் மட்டும் இப்படி தூக்கி மடக்கணும். ஓகே, ஒரு பக்கம் 10 பண்ணிவிட்டு அப்புறம் ஆப்போசிட்டில் 10 பண்ணணும். இப்போ நம்ம ஆப்போசிட்டில் பண்ணணும். இங்கே ஒர்க் அவுட் பண்ணும்போது தண்ணி தாக அடிச்சிச்சு அப்படின்னா லைட்டாக குடிச்சிட்டு நீங்கள் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். மூச்சு வாங்கும்போது நீங்கள் நிறையா தண்ணி குடிக்கக்கூடாது. ஓகேவா? லைட்டாக குடிச்சிட்டு நீங்கள் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, நம்ம நாலாவது ஒர்க் அவுட் பார்க்கலாம். Last final workout. Final workout பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளோரில் தான் பண்ணுறோம். அதாவது நம்ம கோப்ரா பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்ட்ரெச் பண்ணுற மாதிரி தான் நான் லாஸ்ட் ஒர்க் அவுட் இருக்கும். பாருங்கள், இது வந்து ஒரு 10 அப்படி இல்லைன்னா 15 டைம் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த மாதிரி கை வச்சுக்கோங்க.
இப்படி கால் பின்னாடி போய் இப்படி. ஓகே, 10 அப்படி இல்லைன்னா 59, 3 இல்லைன்னா 4 செட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக எல்லோரும் என்னை ஃபாலோ பண்ணுங்கள், நான் பண்ணுற ஒர்க் அவுட் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு 20வது நாள் ஒர்க் அவுட்டாக பார்க்கலாம். பாய்.